Welcome to my channel Tamil Nadu G K question பார்க்க வந்த எல்லாருக்கும் வணக்கம். வருக. வீடியோக்குள்ள பத்து மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Who was introduce the Kulakalvi scheme in Tamil Nadu? குலக்கல்வி ஸ்கீமை தமிழ்நாட்டில் தொடங்கி வச்சது யார் ஃப்ரெண்ட்ஸ்? ஏ ராமசுவாமியா, பி காமராஜரா, கல்வி கண் திறந்த காமராஜரா, இல்லை சி ராஜாஜியா, டி ஜெயலலிதா அம்மையாரா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு ஆப்ஷனில் யார் குலக்கல்வி ஸ்கீமை குலக்கல்வி ஸ்கீமை ஆரம்பித்து வச்சது தமிழ்நாட்டில்? ஆன்சரை பார்க்கலாமா? எஸ், ராஜாஜி தான். Rajaji's idea of the Madras scheme of elementary education அவர் தான் ஐடியா கொடுத்துருக்கார். எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு காலகட்டத்திலேயே. அடுத்த கொஷின் போகலாம். Kulothunga two was also called. Kulothunga டூவை எப்படியும் அழைக்கலாம்ன்றது தான் கேள்வி. சங்கம் தவிர்த்த சோழா, கிருமி காந்த சோழா, கங்கை கொண்ட சோழாவா, மும்முடி கொண்ட சோழாவா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு பேரில் யார் குலோத்துங்கா டூவை இப்படியும் அழைக்கலாம்? ஆப்ஷன் பி கிருமிகாந்த சோழா. என்னவா இருக்கும்? It is found in his inscriptions as well in the poetry tribute Kulothunga Chola Ula. Friends, அவரோட படைப்புகளில் போயட்ரி ட்ரிபியூட்டாக குலோத்துங்க சோழாவை படைச்சிருக்காரு. அதனால் அவருக்கு இன்னொரு பேரும் குலோத்துங்கா என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் உண்மையான பேர் கிருமிகாந்த சோழா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜாஜி பற்றி தெரிஞ்சுக்கணும், காமராஜரோட பெருமையை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மறக்காமல் அனுப்புங்க. Bye friends.